செம்மணி மனித புதைக்குழி அகழ்வின் போது பெரிய எலும்புக்கூடொன்றுடன் சிறிய குழந்தையின் எலும்புக்கூடொன்று அணைக்கப்பட்ட விதத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. இது தாயினதும் பிள்ளையினதும் எலும்புக்கூடுகளாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வரும் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் இரண்டாம் கட்டத்தின் 25வது நாள் நேற்று புதன்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா,
4 புதிய மனித எலும்பு தொகுதிகள் அகழ்வு பணி பிரதேசம் ஒன்றில் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தி இலக்கமிடப்பட்டிருக்கு. இந்த நிலையில விசேடமாக நேற்றைய தினம் அகழ்வு பணி நடைபெற்று கொண்டிருக்கல ஒரு பெரிய மனித எலும்பு தொகுதியோட ஒரு சிறிய குழந்தையினுடைய மனித எலும்பு தொகுதி அரவணைக்கப்பட்ட விதத்தில் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது காணக்கூடியதாக இருக்குது. அது வந்து சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு இன்று காலை முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டது. வழமை போல நாளையும் அகழ்வு பணிகள் காலையில் ஆரம்பிக்கப்பட்டு மாலை வரை இடம்பெறும்.
ஊடகவியலாளர்களை இங்கு மாலையிலேயே அனுமதிப்பர். பெரிய எலும்புக்கூடொன்றுடன் சிறிய குழந்தையின் எலும்புக்கூடொன்று அணைத்தவாறு கண்டுபிடிக்கப்பட்டு உடனடியாக காலையிலேயே அவை முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டு விட்டதால் ஊடகவியலாளர்களால் அந்த புகைப்படங்களை எடுக்க முடியவில்லை. 1996ஆம் ஆண்டு யாழ் குடாநாடு இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டினுள் வந்த நிலையில் நாவற்குழி பகுதியில் ஜூலை 19ஆம் தேதி இராணுவத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட பாரிய சுற்றி வளைப்பின் போது கைது செய்யப்பட்டு பின்னர் இந்த 24 பேரும் காணாமல் ஆக்கப்பட்ட நிலையில் அவர்கள் தொடர்பான ஆட்கொணர்வு மனு யாழ் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இவர்கள் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் நடைபெற்ற பகுதியானது சாவகச்சேரி நீதிமன்றத்தின் நியாயாதிக்க எல்லைக்குள் உட்படுவதால் குறித்த வழக்கு சாவகச்சேரி நீதிவான் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் குறித்த வழக்கானது தீர்ப்புக்காக நேற்று புதன்கிழமை திகதியிடப்பட்டது. எனினும் நேற்றைய தினம் நீதிவான் விடுமுறையில் இருந்ததால் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் திகதி இந்த வழக்கு தீர்ப்புக்காக திகதியிடப்பட்டுள்ளது. நாவற்குழியானது செம்மணி பகுதியின் எல்லையில் உள்ள பிரதேசம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
1996ஆம் ஆண்டு நாவற்குழி பகுதியில் இராணுவத்தினரால் இடம்பெற்ற சுற்றி வளைப்பின் பின்னர் காணாமல் ஆக்கப்பட்ட 22 பேர் தொடர்பான ஆட்கொணர்வு மனு யாழ் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அதன் பின்னர் விசாரணைக்காக குறித்த காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் நடைபெற்ற பகுதியைச் சேர்ந்த நீதிமன்றமான அதற்குரிய நீதிமன்றமான சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக பாரப்படுத்தப்பட்டு இதுவரை காலமும் சில வருடங்களாக விசாரணைகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது குறித்த வழக்கானது விசாரணையின் முடிவுக்கு தீர்ப்புக்காக தவணையிடப்பட்டிருந்தது. இருப்பினும் இன்றைய தினம் கௌரவ நீதவான் அவர்கள் விடுமுறையில் இருந்த காரணத்தினால் குறித்த வழக்கானது தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டு வருகின்ற மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி தீர்ப்புக்காக தவணையிடப்பட்டுள்ளது.